எல்லாம் அல்ல எங்களூர் செவ்வாய்ப்பட்டியில் எழுந்து அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ பத்ரகாளியம்மனுடைய அருளாசியோடு இன்று எந்த ஒரு ஸ்தானத்திலையும் அல்லது எந்த ஒரு கிரகங்களோடும் செவ்வாய் ராகு சேர்ந்து சனி பார்த்தாலோ அல்லது சனி ராகு சேர்ந்து செவ்வாய் பார்த்தாலோ அந்த கிரகங்கள் அவ்வாறு இருக்கக்கூடிய நிலைகளில் அந்த செவ்வாய் ராகு இணைஞ்சு சனி பார்க்கக்கூடிய நிலையிலையோ அல்லது சனி ராகு இணைஞ்சு செவ்வாய் பார்க்கக்கூடிய நிலைகள்லையோ அந்த இருக்கக்கூடிய ஸ்தானமும் அதோடு சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகங்களும் கடுமையாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தான் முக்கியமாக நீ தெரிந்து கொள்ளக்கூடிய விதி. அந்த விதியை விளக்கக்கூடிய ஒரு உதாரண ஜாதகத்தை எடுத்து விளக்குனா நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஜாதகத்தை பொதுவாக சொல்கிறோம், உங்களுக்கு புரியாது. இப்போ சொல்கிறேன், செவ்வாய் ராகு சேர்ந்து சனி பார்த்தாலோ சனியோட பார்வை 3ஆம் பார்வையாக இருக்கலாம், 7ஆம் பார்வையாக இருக்கலாம், 10ஆம் பார்வையாக இருக்கலாம். அதே மாதிரி சனி ராகு இணைஞ்சு செவ்வாயோட பார்வை, செவ்வாய் 4ஆம் பார்வையாக பார்க்கலாம், 7ஆம் பார்வையாக பார்க்கலாம், 8ஆம் பார்வையாக பார்க்கலாம். அவ்வாறு பார்க்கக்கூடிய நிலைகளில் அந்த அது அந்த அந்த இணைப்பு, அந்த பார்வை, அந்த சேர்க்கை எந்த இடத்துல ஏற்படுதோ அந்த ஆதிபத்தியம் பாதிக்கப்படும். அந்த கிரகங்களோடு வேறு சில கிரகங்கள் சேர்ந்திருந்தால் அந்த கிரகங்களுடைய ஆதிபத்திய காரக பலனும் பாதிக்கப்படும் என்பதை விளக்கக்கூடிய ஒரு உதாரண ஜாதகம். இப்போ அந்த ஜாதகம் இப்போ திரையில ஸ்கிரீனில் சைடில் தெரியும். ஜாதகருடைய பிறந்த தேதி 4/12/1993 4:25 PM, மாலை 4:25 பிறந்திருக்காங்க. பேர் பிறந்த இடத்தை நான் குறிப்பிட விரும்பவில்லை, ஏன்னா ஜாதகருடைய அவருடைய பிரைவேசியை கணக்கில் கொண்டு சொல்லலை. இப்போ இந்த ஸ்கிரீனில் தெரியும். இவர் வந்து மேச லக்கணம், கடக ராசிக்காரு, ஆயில்ய நட்சத்திரத்தில் 2ஆம் பாதத்தில் பிறந்திருக்காரு. இவருக்கு 31 வயசு, இது வரைக்கும் நான் 31 வயசு நடந்துகிட்டு இருக்கு, இது வரைக்கும் திருமணம் நடக்கலை. அப்போ அதுக்கும் என்ன காரணம் அப்படிங்கிறப்ப இந்த திருமணஸ்தானமான அந்த 8ஆம் இடத்துல தான் நான் சொல்லக்கூடிய இந்த பாவத்துவமான அமைப்புகள் உருவாகி இருக்கு, அரங்கேறி இருக்கு. இது வந்து தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய சுக்கிரனையும் பாதிச்சிருக்கு. அதனால வந்து திருமணத்தை தள்ளிக்கொண்டே போகுது. இப்போ இந்த சாதகத்தில் பாருங்க, லக்கணம் மேச லக்கணம், லக்கணத்துக்கு 2ல கேது, 8ஆம் இடத்துல அப்படிங்கிறப்ப 5 கிரகங்கள், சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், ராகு, 5 கிரகங்கள் அங்கே இருக்கு. எப்பவுமே இங்கே பாருங்க, செவ்வாய் ராகுவோடு இணைஞ்சிருக்காரு. செவ்வாய் வந்து ராகுவோட இணைஞ்சு இருக்காரு. செவ்வாய் அப்படிங்கிறப்ப 24 டிகிரி, ஓகேங்களா? செவ்வாய் 24 டிகிரி 36 கலை, ராகு 8 டிகிரி 46 கலை, அங்கே தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இருக்கையில் ஒரு அது கூட செவ்வாய்க்கும் ராகுக்கும் இடையில ஒரு கொஞ்சம் கேப் அதிகமாக இருக்கும். செவ்வாய்க்கும் ராகுக்கும் இடையில அப்படிங்கிறப்ப ஒரு 16 டிகிரி டிஃப்ரென்ஸில் இருக்கார். அப்போ செவ்வாய் ராகுவோட அந்த சேர்க்கை வந்து ஒரு 50% பாதிக்கப்பட்ட நிலைகளில் அங்கே இருக்குது. இதை வந்து இந்த ஒட்டுமொத்தமான இந்த அமைப்பை சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், ராகு ஆகிய 5 கிரகங்களை அப்படியே ஒட்டுமொத்தமாக கும்ப லக்கணத்திலிருந்து கும்ப வீட்டிலேருந்து சனி 10வது பார்வையாக பார்த்துறாரு பாருங்க. இப்போ நான் சொன்ன விதி, செவ்வாய் ராகு இணைஞ்சு சனி பார்க்கறது. செவ்வாய் அப்படியே என்ன செய்யுது, செவ்வாய் ராகுவோடு இணைஞ்சு செவ்வாயோட 4ஆம் பார்வை சனிக்கு விழுவும். சனியுடைய 10ஆம் பார்வை அந்த ஒட்டுமொத்தமாக சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், ராகு அப்படிங்கிற 5 கிரகங்களை பாதிக்குது. இப்போ இந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா லக்கணத்துக்கு 7ஆம் இட அதிபதியான சுக்கிரனோட செவ்வாயும் ராகுவும் இணைஞ்சு சனி 10ஆம் பார்வையால் பார்க்கப்படுது. அப்ப களத்திர ஸ்தானமும் அதிபதியான சுக்கிரனும் களத்திரக்காரனான சுக்கிரனும் ஸ்தானாதிபதி காரகர் ரெண்டுமே சுக்கிரனாகி செவ்வாய் ராகுவோடு இணைந்து அங்கே சுக்கிரன் வந்து எத்தனை டிகிரி அப்படிங்கிறப்ப கூட சுக்கிரன் வந்து 8 டிகிரி 3 கலை. அப்போ சுக்கிரன் 8 டிகிரி 3 கலைங்கிறப்ப ராகு 8 டிகிரி 46 கலை. அப்போ சுக்கிரனும் ராகும் ரொம்ப நெருக்கமாக இருக்குது. சனியோட பார்வை 10வது பார்வை இங்கே படுது. அப்போ 7ஆம் இடம் களத்திர ஸ்தானாதிபதியும் களத்திரக்காரனான சுக்கிரன் ராகுவோடு இணைஞ்சு சனியால் பார்க்கப்படுறது. செவ்வாய்க்கு இடையில கூட 14 டிகிரி, அதாவது 14 டிகிரி டிஃபரன்ஸில் ஒரு 50% பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்குது. அப்போ 7ஆம் இட அதிபதி கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கார், காரகரும் பாதிக்கப்பட்டு இருக்கிறார். அப்போ இந்த அமைப்புகளாலையும் அதுக்கு அடுத்தபடியாக லக்கணத்துக்கு லக்கணாதிபதியும் செவ்வாயாகி அவரும் ராகுவோடு இணைஞ்சு சனியால் பார்க்கப்படுறார். அப்போ லக்கணத்தை சனி பார்க்குது. லக்கணத்தை சனி பார்த்து லக்கணாதிபதியான செவ்வாய் ராகுவோடு இணைந்து சனியால் பார்க்கப்பட்டது. அப்போ லக்கண பாவம் கெட்டு போச்சு, லக்கணாதிபதியும் கெட்டு போயிட்டாரு. 2ஆம் இடம் குடும்பாதிபதியான சுக்கிரனும் ஏழுக்குடைய களத்திரஸ்தானாதிபதியான சுக்கிரனும் 2 ஏழுக்குடைய சுக்கிரனும் 8ல மறைஞ்சு சுக்கிரனும் ராகும் ஒரே பாகையில் நெருக்கமாக இணைஞ்சு சனியால் 10ஆம் பார்வையால் பார்க்கப்படுது. அப்போ 7ஆம் இடம், 7ஆம் இட அதிபதி காரகர் எல்லாம் பாதிக்கப்பட்ட இல்லை. 7ஆம் இடத்துல குரு இருக்கிற மட்டும்தான் ஒரு சிறப்பு. 7ஆம் இடத்துல சுபக்கிரகமான குரு பகவான் இருக்காரு. அந்த 7ஆம் இடத்துல குரு பகவான் குரு இருக்கிறதுனால மட்டும்தான் இவருக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த குருவோட 5வது பார்வை சனி மீதும் 7வது பார்வை லக்கணத்தின் மீதும் விழுவதனால திருமணம் நிச்சயமாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வகையில் இருக்கிறது அப்படிங்கிறத வச்சுக்கலாம். ராசிப்படி பார்க்குறப்ப கடகராசியாகி ராசிக்கு 2 கூடிய சூரியனும் இங்கே ராகுவோடு இணைஞ்சிருக்காரு. சூரியன் வந்து 18 டிகிரி, ராகு 8 டிகிரி, 10 டிகிரினா ஒரு 50% பாதிக்கப்பட்டு சனியோட 10ஆம் பார்வையை பார்க்கப்படுது. அப்போ ராசிக்கு 2ஆம் இடத்தை சனி பார்க்குது. குரு பார்த்த சனியாக இருந்தாலும் அந்த சனியோட பார்வை இங்கே விழுகிறதுனும் அதுக்கு அடுத்தபடியாக 7 கூடியவர் சனியாகி 8ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது. இது போன்ற அமைப்புகளில் 1 2 7 8ஆம் இடங்கள் இங்கே பாதிக்கப்பட்டிருக்கு.
அதுக்கடுத்து தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய சுக்கிரன் ராகுவோடு செவ்வாயோடு இணைந்து சனியால் பார்க்கப்படுது. எந்த ஒரு கிரகம் ராகு செவ்வாய் போன்ற பாவக்கிரகங்கள் சனியோட பார்வையை பெற்ற கூடுதலான பாவத்துவமாகி சுக்கிர தசையில இப்போ அட் பிரசன்ட் அவர் குரு புத்தியே நடக்குது. தாம்பத்திய சுகத்தை வந்து தடுக்கக்கூடிய தன்மையும் அவருக்கு இருக்கிறதுனால திருமணம் வந்து காலதாமதமாக்கி கொண்டு செல்கிறது. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, செவ்வாய் ராகு இணைஞ்சு சனி பார்க்கக்கூடிய எந்த இடங்களும் பாதிக்கப்படும் அப்படிங்கிற வகையில் அந்த அதோடு இணைந்த கிரகங்களும் பாதிக்கப்படுங்கிற வகையில் ரெண்டு லக்கணாதிபதியும் அங்கே பாதிக்கப்படுறார். குடும்பாதிபதியாகவும் களத்திரஸ்தானாதிபதியாக சுக்கிரனோடவும் சனி ராகு இணைஞ்சு செவ்வாய் பார்க்கப்படுறதுனால பாதிக்கப்படுறார். அப்போ திருமண வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை இது வரைக்கும் அவருக்கு அமையவில்லை, காலதாமதமாய் கொண்டே போய்கொண்டு இருக்கிறது. அப்போ இன்னமும் வந்து திருமணமே நடக்காதா அப்படிங்கிற வழிக்கு வரும்பொழுது ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்டாக 7ஆம் இடத்துல குரு இருந்து லக்கணத்தை பார்க்குது. சனி பார்த்தாலும் குருவும் லக்கணத்தை பார்க்கறதுனாலையும் அந்த சனியோடைய பார்வையை சனியை குரு பார்க்கறதுனால குரு பார்த்த சனி வந்து இந்த செவ்வாய் ராகு சொல்றதுல சூரியன் எட்டாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் செவ்வாய் ராகு அதை சனி பார்த்தாலும் அது குரு பார்த்த சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் காலதாமதமாக்கி லேட்டாக்கி பிறகு வந்து திருமண வாழ்க்கையை அது கொடுப்பார் அப்படிங்கிறத விளக்குவதற்காக அந்த வீடியோ பதிவை உங்களுக்கு வந்திருந்தேன். அப்போ முதல்ல பாவத்துவமான பாவத்தன்மையை கொடுத்து ஒரே ஒரு சுபத்துவம் இவருக்கு லக்கணத்துக்கு 7ல் மட்டும் குரு பகவான் இல்லைன்னு வச்சுக்கோ, அல்லது இந்த குருவுமே என்ன ஆயிடுறாருன்னா உங்களுக்கு வந்து அந்த 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருந்தாலோ அல்லது சிம்ம வீட்டில இருந்து சனியால் பார்க்கப்பட்ட நிலைகள் இருந்தாலோ அது போன்ற அமைப்புகள் இருந்தால் திருமணமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. குரு பகவானும் முழுவதுமாக பாதிக்கப்பட்டிருந்தால் இல்லைங்கிற இதுக்கு வந்துடலாம். குரு பகவான் பாதிக்கப்படாமல் அவர் லக்கணத்தையும் பார்க்குறாரு. அவருடைய அதுக்கு அடுத்தபடியாக அந்த 8ஆம் இடத்துல உள்ள 5 கிரகங்களை சூரியன் புதன் சுக்கிரன் செவ்வாய் ராகு ஆகிய 5 அந்த கிரகங்களை ஒட்டுமொத்தமாக சனியுடைய ஒத்த பார்வை கெடுக்குது அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த சனியை குரு பார்த்த சனியாக இருப்பதனால அந்த சனியோட பார்வைக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது அப்படிங்கிற வகையில் சற்று காலதாமதமாக்கி திருமண தடையை உருவாக்கி பிறகு திருமணத்தை கொடுப்பார் அப்படிங்கிறதையும் இந்த இதில் வந்து உங்களுக்கு விளக்குகிறேன். அன்புக்குரிய சோதிடாளர்களே, நான் போன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் போன்ற தகவல்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் அல்லது Google Pay number, cell number எல்லாமே ஒன்று தான். 9715189647 எண்ணிற்கு உங்களுடைய பிறப்பு விவரங்களை தந்தால் சாதகத்தை கணித்து போன் வழியாகவே நீங்கள் ஜாதக பலனை பெறலாம். ஜாதக கட்டணம் அப்படிங்கிறப்ப நான் வாட்ஸ்அப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சமயம் உங்களுக்கு கஷ்டப்படக்கூடிய சூழலாக இருந்தால் உங்கள் ஜாதகத்தை பார்த்தா எனக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் பொய் சொல்லிவிட்டு கட்டணத்தை குறைவாக கட்டியிருந்தாலும் அந்த யாருக்கு ஜாதகம் பார்க்குறீங்களோ அவர் ஜாதகர் கஷ்டப்படுறாரா அப்படிங்கிறத ஜாதகத்தை பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். அப்போ உண்மையாக கஷ்டப்படக்கூடிய நிலையில் உங்களுக்கு என்னுடைய தட்சணையிலிருந்து குறைவாக குறைத்து கொள்ளப்படும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் ஓரளவு அந்த வயதை வைத்து தெரியும், இந்த ஒரு படிப்பாரா படிக்க மாட்டாரா. அதை நீங்கள் படிக்காத ஒரு போய் சும்மாச்சும் பொய் சொல்லி வேலை பார்த்துக்கிட்டு இருக்க ஒருத்தர் வந்து படிக்கிறேன்னு சொல்லியிருந்தாலும் அதையுமே சாதகத்தில் கண்டுபிடிச்சு கொள்ளலாம். அதனால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் கஷ்டப்படக்கூடிய சூழலில் உள்ள மாணவர்களுக்கும் பெற்றோர், அதாவது பிள்ளைகளுக்கும் அதாவது பெற்றோர்களுக்கும் கட்டணத்தை கொஞ்சம் குறைத்து கொள்ளக்கூடிய தன்மை உண்டு. உண்மையிலே நீங்கள் கஷ்டம்னு கேட்டீங்கன்னா என்னுடைய தட்சணை இப்போ 500 ரூவா வாங்கினாக்கா அதை உங்களுக்கு 300 ரூபாயாக குறைத்துக் கொள்வேன். அதனால் நீங்கள் வந்து ஃபோன் வழியாக ஜாதக பலனை வீட்டில் இருந்தபடியே பெறலாம், ஜாதக பொருத்தம் பெறலாம். நீங்கள் வந்து பிறப்பு விவரங்களை தந்தீங்கன்னா நிச்சயமாக ஜாதக பலனை பெறலாம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவோடு சந்திக்கிறேன். மேலும் இறையருளால் என்னால் எழுதப்பட்ட சோதிட புதையல்கிற ஒரு புத்தகம் இருக்குது. புத்தகத்தோட விலை 965 ரூபா, கொரியர் சார்ஜ் 70 ரூபா, மொத்தம் 1035 ரூபா நீங்கள் அனுப்பினீங்கன்னா புத்தகம் உங்கள் வீட்டுக்கே வந்து சேரும். நிச்சயமாக சோதிடம் கற்றுக்கொள்பவர்களுக்கும் தொழில்முறை சோதிடர்களுக்கும் இந்த புத்தகம் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.